ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வழியில கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவங்க எவியில குழப்ப தேடி எல்லா நாடி வந்துட்டா வேறு புகழ் வாங்கி தருவனாயா. இதே மாதிரி என்னை நம்பி வரையும் மலை போல் நம்பி வருவாங்க. மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சி பார்த்து விட்டுட்டா நூறு தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பழிக்காதப்பா. ஐயா ரொட்டி மகனே, இன்னைக்கு என்னை குளிர வச்சு வேடிக்கை பார்த்துருக்கிறீங்க ஐயா. ஒன்றும் கலங்க வேண்டாம். எல்லாரும் பக்கம் இல்லாம பொண்ணா பிரச்சனைக்காக வந்து நின்றுட்டு இருக்கிறியா? நான் எப்படி குளிர்ந்தனோ அதே மாதிரி ஒன்றை பட்டி குளிர வச்சு நீ நினைச்சபடியே பொண்ணால காரியத்தை நடத்தி பேர் வாங்கி கொடுத்தனாயா. போ வரம்போ
அப்படியே முன்னாடி போய்க்கோ, அப்படியே முன்னாடி போய் உட்காந்து பார்க்கலாம்.
தாயி மங்களிக்காரன் எல்லாத்துக்கும் பசியாத்தி இருக்கிறான். ஒன்றும் கலங்க வேண்டாம். நாங்கார கருப்பை நான் இருக்கிறனாயா, சொத்துக்கும் சரி வேலை வாய்ப்புக்கும் சரி கூடவே வந்து நிக்கிறனாயா. உண்டான முயற்சி பண்ணு. எப்படி மக்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டு வயிறு நிறைஞ்சு போனாங்களோ அதே மாதிரி உன்ற பட்டி நிறையுதா. எப்போ சென்னை அடியா அங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதிமான இல்ல பெத்த கண்ணுடைய கங்கண காரியத்தை கேட்டு வந்து நிக்கிறியாயா.
அப்பா ஆமாப்பா, சரிப்பா, சரி, ஆமாப்பா, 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 ஆமாப்பா,
அதே மாதிரி சொத்து பிரச்சனைக்கு கேட்டு வந்து நிக்கிற. நான் இருக்கிற தகுதிமான இல்லை எல்லாரும் பங்கம் இல்லாம ஓட்டைக்கு காவலா நின்று காரியத்தை முடிச்சு பைசூல்ல முடிச்சு தந்துடுனாயா.
கண்டிப்பாக கண்டிப்பாப்பா, ஆமாப்பா,
சத்தியமா போதுமா?
போதும்பா.
அடியா ஒட்டி மகனா, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டி வந்து நிக்கிறியப்பா. இந்த வட்டி அத்தனைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என் பட்டியில வந்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஏமாந்த பொழ பொழைச்சிட்டியே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பான்னு சொல்லி நம்பி ஏமாந்து இன்னைக்கு சிக்கல்ல தலைப்பட்டு இதுல இருந்து ஒரு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாமப்பா. கட்டுல போட்டு உன்ற பட்டி அத்தனை நீ கட்டை தெரிஞ்சு கச்சேரி வீதியில விட்டுட்டாங்க. நான் இருக்கிறேன். தொழில் முறைக்கு மாற்றம் கொடுக்குறேன், மனசுக்குள்ள இருக்கிறதுக்கும் விட கொடுக்குறேன். போதுமா? நான் இருக்கிறேன் தைரியமாப்பா. ஐயா, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதப்பா. இல்லத்துக்குள்ள எல்லா காரியமும் தடுமாறி போச்சே இல்லையா? காரியமும் இன்னைக்கு கை கூடாம இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்குது. இதுக்கெல்லாம் விட கொடுத்து இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா இந்த வர்ற அம்மாவாசைக்குள்ள மாற்றம் தந்துடுறேன். போதுமா? போ வரம்போ. புதுக்கோட்டை அறந்தாங்கி. அடியா, இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், இன்னைக்கு கல்யாண காரியம் ஒரு பக்கம், இன்னைக்கு சொத்து பிரச்சனை ஒண்ணு, இன்னைக்கு பல விதத்துல கொண்டு வந்து என் பட்டியல் நின்றுட்டு இருக்கிறியா ஐயா. இந்த கருப்பன் நான் இருக்கிற தகரிமான் சொன்ன சொல்லி என்னைக்குமே மாறாதாயா. கண்ணை திறந்துட்டே போய் குழியில் வந்துட்டேன் உண்டா இல்லையா? இதுல இருந்து மீட்டு நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்த, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிற. இந்த பாலத்து கருப்ப தாயும் தகப்பனும் இருக்குன்னப்ப முதல் சொத்துக்கு பிரச்சனையை முடிச்சு கொடுக்கறனாயா, அதுக்கப்புறம் நோவு நொடிக்கு கங்கணத்துக்கு கூட வந்து நிக்கிற. போதுமா? தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கப்பா. போ வரம்போ. மதுரை. ஐயா, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும் அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பையன் இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதாயா. இன்னைக்கு பட்டியல் இன்னைக்கு தொழில் முறையெல்லாம் கொஞ்சம் தடுமாறி போயிடுது. இன்னைக்கு கொஞ்சம் வெளியே வர்றதும் வரமாட்டேங்குது, போறதும் போக மாட்டேங்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. என்னை முழு நம்பிக்கையோட வந்து நிக்கிற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வந்து கூட வந்து நிக்கிற தகரிமா நெல்லு எண்ணி வர்ற அமாவாசைகளை விட கொடுத்து அந்த சுமைக்கு வழி தேடி இல்லத்துக்குள்ள இருக்கிற சிக்கலுக்கும் விட கொடுத்துறேன். போதுமா? அப்பப்போ அமாவாசைக்கு எனக்கு வந்து கையேது திருநாளுக்கு வந்து நில்லு போ. ம் பட்டி பின்னப்பட்டு நிக்குது, பெத்த கண்ணி நிக்கி உடம்பு தொந்தரவோட நிக்குதப்பா. சென்னை உண்டா இல்லையா? இதை நல்லது பண்ணி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? இன்னைக்கு அது போக இன்றைக்கு உயிர் பிச்சை கொடுத்துருக்கேன்னா உண்டா இல்லையா? உஷாராயிரு, போற போது உஷாராயிருன்னு சொன்னேன். புரிஞ்சுதா? வண்டி அடிபட்டு சேதாரமாயி நொடியில காப்பாத்தி கொடுத்தனா இல்ல அப்படின்னா இன்னைக்கு நீ இல்லையப்பா. உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாம். இதே மாதிரி இந்த எப்படி காப்பாத்தணும் அதே மாதிரி உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்துருவேன். பெத்த கண்ணுக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் நல்லது பண்ணி பட்டி கூட நிறுத்தனப்ப இது சத்தியமா. போ வரம்போ.
அடியா தாயி ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதிமான் இல்லாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள பல சங்கடத்துல வந்து நிக்குதாயா. ஒண்ணும் கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப சொன்னது சொன்னதுதான். இன்னைக்கு கனி மரத்தை தோப்பாக்கியாச்சாயா. ஒண்ணும் கலங்க வேண்டாம். ஆலாமரம் தலைமா தலை வச்சு அடியானுக்கு மூணே அமாவாசைக்குள்ள முத்துப்புலி வச்சு தரனாயா. இது சத்தியவா. இந்த அடியா தலை தனி வச்சுக்கோ வாடா. இதைய அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ. இந்த தாயி போ, இல்லத்துல எல்லாம் வெய்யி முகமூசி தனி வச்சு போ வரம்போ. அடியா சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிறேன். எல்லாரும் மக்கமெல்லாம் காரியத்து கூட வந்து நின்று வர்ற அமாவாசைக்குள்ள நீ நினைச்சதுக்கு உத்தரவு போட்டு கொடுத்துறேன், முடிச்சு கொடுத்துறேன். ஒன்னா அறந்தாங்கி அடியா தாயி வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியே. இல்ல மத்தனை இன்னைக்கு நோவு நொடி வட்டி அத்தனை முடங்கி நிக்குது. வருமானம் ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டம். இப்படி பல விதத்துல தொந்தரவு வந்து நிக்குதாயா. இதுக்கெல்லாம் பேர் வாங்கி கொடுத்து என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற நோவு நொடி மீட்டு கொடுத்துறனாயா. இல்லத்துக்குள்ள இருக்க சங்கடத்துக்கு நீ கொடுத்து இதே பட்டியல் உன்னை தங்க வைக்கிற மாட்ட அலங்கரிச்சு அலங்கரிச்சு தரனாயா. இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா? இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வருவேன், பயன்படும். இந்த அடியா தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. ஒன்னா முகமூசி தனி வாக்கு.
வாங்க கோயம்புத்தூர்,
அடுத்தது கோயம்புத்தூர்
கோயம்புத்தூர் வாங்க, உங்களுக்கு வாங்க,
பழனி. பழனியிலிருந்து ஒண்ணு வந்து நிக்கிறதா வர சொல்றான்.
கோயம்புத்தூர் வாங்க.
அடியா நில குழஞ்சு வந்து என் பட்டியல் நின்னையாயா. இந்த நில குழஞ்ச பட்டி இன்னைக்கு நிலைக்கு நிறுத்தி காமிக்கிறேன்னு சொன்னேன். இன்னைக்கு தொழில் முறைக்கு உத்தரவு போட்டாச்சு. இல்லத்துக்குள்ள சில சங்கடத்தை வச்சுட்டு நிக்கிறேன். அதுக்கும் விட கொடுத்துறனாயா. வருமானம் வந்தா எல்லாம் பொட்டாட்டு அடங்கி போயிரு. புரிஞ்சுதா? வருமானத்துக்கு வழி பண்ணி இதே பட்டியல் நிறுத்தி காப்பாத்தி தரனாயா. மாற்றத்தை கொடுத்துருக்கா இல்லையா? போ வரப்போ.
ஓ கிளம்பி பேசுறா.
தாயி மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கமா தெச மாதிரி நிக்குதாயா. உடைச்சு பேசிட்டா இல்ல மறைச்சு பேசிட்டா?
உடச்சே பேசுங்க சாமி.
தாயி உன்ற மங்களிக்கார இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குதாயா. நீ ஒரு பக்கம் மங்களிக்கார ஒரு பக்கம் தனித்தனியா நிக்குதாயா. இன்னைக்கு இதுல இருந்து மீட்டு கொடுத்து அண்ணா அவனோட வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறோம்டா இல்லையா?
ஆமா சாமி.
பட்டிக்குள்ள சந்தேகம் தலைப்பட்டு போச்சாயா. சந்தேகத்தினால பட்டி விண்ணப்பட்டு போச்சு. கொஞ்சம் அவசரப்பட்டுட்டியாயா உண்டா இல்லையா?
ஆமா சாமி.
ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் இருக்கிற தகரிமானல்லு அவனுக்கு நல்ல புத்தியை கொடுத்து உன்ற பட்டியை வர வச்சு ஒண்ணு சேர்த்தி கொடுத்து இதே பட்டியில பேர் வாங்கி தந்துறனாயா. இது சத்திய வாக்கு. நாலு அமாவாசை வந்து என் பட்டியல் நெல்லு. நாலே அமாவாசை உன்னை கூடு தேடி கொண்டு வந்துட்டு இருப்போம். போதுமா?
போ போ போ
பெங்களூர்
பெங்களூர் வா.
ஐயா சொத்து வரணும், சுகம் வரணும், சிக்கலா நிக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாவத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். இன்னைக்கு மூணு பேத்துக்குள்ள இருக்கிற சிக்கலை மீட்டாச்சு. இன்னும் ஒரு சிக்கலை ஒரு பொண்ணானால தடுங்கலாயிட்டு இருக்குதப்பா. அந்த பொண்ணாளுக்கு நல்ல புத்தி கொடுத்து சொத்து வர வச்சு இருக்கிற பிரச்சனையை முடிச்சு கொடுத்து நல்ல பேர் வாங்கி கொடுத்தனாயா இந்த மாசத்துல முடிச்சு கொடுத்தாங்க.
சரிங்க. சரிங்க. சரி. சரி. சரி.
போதுமா?
சரி. அப்படியே முன்னாடி போய்.
தலைங்குனது சொத்து வரணும், சுகம் வரணும், கூட பிறந்த கண்ணு இன்னைக்கு சிக்கல் பண்ணி நிக்குது.
ஆ ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்கப்பா.
அது போக தொழில் முறையும் இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
இன்னைக்கு எடுத்த காரியம் கை கூடாம இன்னைக்கு சொத்து பிரச்சனைக்கு முதல் வந்து நிக்கிறானப்பா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இதை நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறான்.
ஆமாம். ஆமாங்கப்பா.
இல்லையா?
ஆமாங்கப்பா.
இன்னைக்கு கேப்பார் பேச்ச கேட்டு இன்னைக்கு சொத்து கைப்பற்ற முடியாம இன்னைக்கு இல்லத்துல சிக்கலா நிக்குதப்பா.
அப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
விட தேடி தந்துட வேண்டியது எம் பொறுப்பு.
சரிங்கப்பா.
மூணு அமாவாசை கெடுவு கட்டுறேன்னா ஐயா, மூணு வர்ற அமாவாசைக்குள்ள அதுக்கு உண்டான முயற்சி பண்ண சொல்லு.
சரிங்கப்பா. சரி. சரிங்கப்பா.
சண்டை தகராறு போட்டுக்க வேண்டாம்.
சரிங்க.
நான் இருக்கிறேன், கூடவே வந்து நின்று முடிச்சு சொத்தை வாங்கி கொடுத்தறனாயா.
சரிங்கப்பா. சரிங்க. சரிங்கப்பா.
இது சத்தியவாக்கு.
சரி.
தைரியமா போ, அதுக்கு உண்டான முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி கேரளா, கேரளாவில இருந்து வந்து நிக்குதுடா, வர்ச்சுவல் பார்க்கலாம். பஸ் பஸ் அடியா தாயி ஒவ்வொரு கணிக்கு ஒரு வரம் கேட்டு போட்டிருக்குது, கோத்து இருக்குது உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாப்பா. தொழிலோட இன்னொரு தொழில், வியாபார தொழிலுக்கு உத்தரவு போடுறேன்னப்பா.
சரிங்கப்பா.
துணிஞ்சு நடத்தாயா.
சரிங்க.
ஒரு பழத்துக்கு ஒன்பது பணம் பெரு கைப்பற்றி கொடுத்துறனாயா.
சரிங்கப்பா.
கடன் பிரச்சனை சிக்கலுக்கும் விட கொடுத்துறனாயா.
சரிங்கப்பா.
பயப்பட வேணாம். தொழிலுக்கு உத்தரவு போட்டாச்சு.
சரிங்க. சரிங்கப்பா.
தொழில கொஞ்சமா ஆரம்பி.
சரிங்கப்பா.
நீ தான் போவ, அதுக்கப்புறம் நீ என் பேச்சு கேட்க மாட்டியே, புரிஞ்சுதா?
அப்போ இல்லைங்கப்பா. அப்பா இல்லைங்கப்பா.
தாயி கடனை பத்தி கவலைப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா.
இல்லத்துக்குள்ளெல்லாம் மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கமா வெத்த கூட பிறந்த கண்ணுட்டு நவுந்துடுதுன்னு சொல்லி அங்கலா போட்டுட்டு கிடக்க வேண்டாம் ஐயா.
ஆமாம். சரிங்கப்பா.
காரணம் வேற, கருப்பை எனக்கு தெரியாதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இல்லை அப்படின்னா சேதாரம் ஆயிருமப்பா.
சரிங்க.
அதனால தான் அந்த மரணத்துக்கு உண்டான மனசுல கஷ்டம் கொடுத்து கூட பிறந்த கண்ணுக்கும் சரி உனக்கும் சரி, உனக்கும் கொடுத்துருக்கேன்னப்பா.
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா.
கொடுத்துருக்கறேன்னா கஷ்டத்தை கொடுத்துருக்கிறேன் உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இல்லை அப்படின்னா என்னென்னமோ நடக்க வேண்டியதப்பா.
ஆமாங்கப்பா.
அதையெல்லாம் மீட்டாச்சு.
சரிங்க.
உனக்கு பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
தையில தங்கத்தடம் போட்டு உன்ற வட்டிக்கு பேர் வாங்கி தரனாயா.
சரிங்க. சரிங்க.
தொழில் ஆரம்பி ஒரு காலுக்கு பலகா பெருக்கி கொடுத்து பட்டி பெருக்குது, பால் பொங்குது.
சரிங்க. சரிங்க. சரிங்கப்பா.
வாரிசுக்கும் உத்தரவு போட்டு தந்துடுனாயா.
சரி. சரி.
தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கா. இந்த பண்ணா இதை மென்னு தின்னு முழுங்கிரு.
சரிங்கப்பா.
இந்தா நீ ஒண்ணு மென்னு தின்னு முழுங்கு.
ஆ எடுங்க. சரிப்பா. சரிப்பா.
போ, கூட வர்றேன் போ.
போ, அப்படியே முன்னாடி போம்மா.
அடியா பஸ் தொழிலு, டிராவல்ஸ் தொழிலு இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டு நிக்குது.
ஆமாம் சாமி. ஆமாம்.
இன்னைக்கு பல விதத்திலையும் குழப்பத்துல இன்னைக்கு தொட்டதெல்லாம் நட்டமாகி இல்லத்துக்குள்ளார வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியாயா.
ஆமாம் சார்.
ஒண்ணு கலங்க வேண்டாம்.
ஆமாம் சார்.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து ஒரு படிக்கு ஒன்பது படி பேர் வாங்கி தரனாயா. பஸ்ஸை ஓட்டியாச்சு, மத்ததையும் ஓட்டி தந்தார். போதுமா?
வண்டியெல்லாம் விற்க முடியல ரெண்டு.
வாகனத்தை விற்பனை பண்ணணும், முடிச்சு தரம்போ.
ஆமாம், ரெண்டு. சரி, அப்படி போய் முன்னாடி போய்.
ஊட்டி
ஊட்டி பாருங்க, கொடி கொடி.
ஊட்டி தங்கராசு எங்கடா? தங்கராசு பேரு கொண்டு எவனா இருக்கிறானா?
ஆமாங்க.
தங்கராசு
வா, வரேன்.
இருக்குங்க.
அடியா தொழில் முறைக்கு கூட வந்துடுறேன், அள்ளிப்படியா வந்து போடலாம்.
ஆமாம், நல்லது சார், நல்லது.
இது சத்திய வாக்கு. மனசுக்குள்ள குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறேன் இந்தா இல்லையா?
ஆமாங்க, ஆமாம்.
சொத்து பிரச்சனையும் சரி, சுக பிரச்சனையும் சரி, இல்லத்துக்குள்ளதையும் சரி, இன்னைக்கு பட்டி அத்தனை நில குழஞ்சு நிக்குது.
வர வேண்டிய பணம். ஆமாம்,
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து நிக்கிறனாயா வர்ற அமாவாசைக்குள்ள ஒரு வியாபாரத்தை நடத்துறேன், மித்ததை மித்ததையும் மீட்டு கொடுத்துறேன்.
நல்லது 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 நல்லது.
இது சத்திய வாக்கு. சொன்னது நெசமா? போ வர்றேன் போ. ஊட்டி அடியா இன்னைக்கு கொஞ்சம் சோதனை நடக்குதே இல்லத்துக்குள்ளார, இந்தா இல்லையா? இல்ல இவனுக்கு புரிய மாட்டேங்குதுடா. இல்லத்துக்குள்ளார சோதனை நடக்குதப்பா.
சரி
வருமானம் இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாயி நிக்குதப்பா.
சரி.
அதே மாதிரி ஒரு சொத்து பிரச்சனை இல்ல, வங்காளி பிரச்சனை கொஞ்சம் அங்கலாப்பட்டு கிடக்குறானப்பா.
ஆமாம்,
அதை நான் பாத்துக்கிறது தைரியமா நில்லு.
சரிங்க
எப்படி பண்ணணும் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும்.
சரிங்க
வர்ற அம்மாவாசைக்குள்ள உன்ற ஏட்டுக்கு அத்தனைக்குமே கூட பிறந்த கண்ணுக்கும் விட கொடுத்தேன்னப்பா.
சரிங்க சரிங்க.
போதுமா? ஒண்ணு கலங்க வேண்டாம் போ.
முன்னாடி முன்னாடி போ.
பெருந்தரை மாடு ஒரு பக்கம் கண்ணொரு பக்கமா திசை மாதிரி நிக்குதடா. திசை மாதிரி நிக்கிறது திசையோட்டி கொடுத்து வே வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வர சொல்லு பார்க்கலாம். திருவண்ணாமலை அடியா ஒட்டிமான நான் எப்படி இந்த கத்தி மோனமேல நின்று அக்னி கையிலேந்தி நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதா ஐயா.
சரிங்கப்பா.
இன்னைக்கு பட்டி இன்னைக்கு விண்ணம்பட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
எத்தனையோ சோதனை, எத்தனையோ வேதனை இதெல்லாம் நடந்து போச்சு.
ஆமாங்கப்பா.
அப்படி இருந்தாலும் கைப்பற்றியே தீரோணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதா ஐயா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இல்லையா?
ஆமாங்கப்பா.
ஒன்னு பயப்பட வேண்டாம்.
சரி.
நானுக்கு நீ ஒரு வேற காரணத்தை வச்சுட்டு கைப்பத்துன்னு நினைச்சிட்டு இருக்கிறியாயா? இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம்.
ஆமாங்கப்பா.
பயப்படாத, நான் இருக்கிற தகரிமா நில்லு, என்னை நம்பி நில்லு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஆனா கொஞ்சம் தாமசமாக முடிச்சு கொடுத்தோம் போதுமா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. பொறுமையா
முயற்சி மட்டும் பண்ணு.
சரி
கொண்டு வந்து கண்ணை பட்டியல் கொண்டு சேர்த்தனாயா அப்புறம் உன் ரேட்டுக்கு வருவேன்.
சரிங்கப்பா.
சரி
சொல்றது புரியுதா?
புரியுது, புரியுது, புரியுது.
ஓ போ வர்றேன் போ.
சரி.
அப்படியே முன்னாடி போய்க்குமா. கண்ணு போகும்.
இளங்கண்ணை பத்தி கவலைப்பட்டுட்டு நிக்காதியா ஐயா.
சரி.
என்னென்னமோ நடக்குது, ஏதேதோ நடக்குது, இந்த பாலத்து கருப்பு கண்ணில் பார்த்துட்டு இருக்குது அப்படின்னு மனசுல போட்டு உழப்பிட்டு நின்று பார்த்தியா?
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
அல்லேல பொத்து அழகு சூடு போட்டு வச்சிருக்கிற ஆராய்ஞ்சு பாரு.
சரி
புரியுதா தாயி? தாயி இந்த பாலத்து கருப்பை நாய தெராசுக்கு மீறி நடக்க மாட்டேனாயா? புரிஞ்சுதா? அது என்ற அடியானா இருந்தாலும் ஒத்துக்க மாட்டேனப்பா.
சரி.
புரிஞ்சுதா? அங்க நடக்குது, நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்கப்பா.
போங்க, அப்படியே முன்னாடி போ போங்க, முன்னாடி போய்.
அடியா கண்ண குழந்தை குழந்தை வரம் கேட்டு வந்து நிக்குதப்பா. அது போக பத்திர தொழில் இன்னைக்கு நல்லபடியா நடக்கணும், வருமானம் பெருகணும், பட்டிக்கு பேர் வாங்கி கொடுக்கணும். உண்டா இல்லையா? நீ எல்லாமே ஆலாமரம் விழுதுக்கு விழுது அந்து போன மாதிரி நில குழஞ்சு வந்து என் பட்டியல் நின்ன இன்னைக்கு நிலையா நிறுத்தி வச்சிருக்கேன்னப்பா. தொழில் முறை மாற்றம் கொடுத்துக்கு ஒரு வருமானத்துக்கு உத்தரவு போடுறேன்னப்பா. தை மாசம் வருமானத்துக்கு உத்தரவு போடுறேன். கடன் அடைச்சு போடு. ஒன்னாளோட வந்து நில்லு. உனக்கு ஆண் வாரிசு முதல் வாரிசு தரணும். போதுமா? இந்தா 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 ஒன்னா ஒண்ணு நீ ஒண்ணு,
தனியா அதை தட்டில்
ஒன்னா ஒண்ணு நீ ஒண்ணு. மென்னு தின்னு ராத்திரியில முழுங்கிடணும். இதை ஆளுக்கு ஒண்ணு உரிச்சு தின்னு போடணும். பொண்ணா தேனா இதை கொஞ்சம் துளி துளியா துளி துளியா பத்திரப்படுத்தி வச்சு முழுங்கிடும். இதுதான் முறை. போ, மருந்து கொடுத்தாச்சு போ.
அடியா வா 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 வா, கனிமாலை போட்டாச்சு, எனக்கு கல்யாண மாலை வேணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்க, ஆமாங்கப்பா.
சொத்து பிரச்சனை, என்ன பண்றது?
அப்பா சம்பாதம் நீங்கள் எப்படிங்க?
நிலைக்கு வந்து நிக்க மாட்டேங்குது. உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
நிலைக்கு வர வச்சிடலாமா? கூட பிறந்த கண்ணு கொஞ்சம் அளவாஞ்சிட்டு நிக்குது.
ஆமாங்க, ஆமாங்கப்பா.
அளவாஞ்ச கண்ணு இன்னைக்கு அலங்காரம் பண்ணி கொடு, இந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க, ஆமாங்க.
பயப்பட வேண்டாம், நினைச்சபடியே சாதிச்சு கொடுத்துடலாம்.
சரிங்க, சரிங்க, சரிங்கப்பா.
கையில முடிச்சு கொடுத்துடலாம். போதுமா?
சரிங்க,
கங்கண காரியம் தேடி வருது, முடிச்சு போடு.
சரிங்கப்பா.
போ வரம்போ
சரிங்க.
பெங்களூர் வாடா. என்னடா கொஞ்சம் சோதனை போட்டுட்டுனா எடா அப்பனுக்கு இத்தனை பண்ற இத்தனை பண்ற என்ன இத்தனை பண்ற, அப்பன் வந்து எல்லாருக்கும் நல்லது செய்யறாரு, எனக்கும் நல்லதுதான் செஞ்சாரு, ஆனா இப்ப என்னமோ கோஷ்டியாராட்டு இருக்குதே அப்படின்னு மனசுல அங்கா போட்டுக்கிட்டு நிக்கிறியா?
அப்பா ஆமாங்க, ஆமாங்க ஆமாங்கப்பா. அப்பா ஆமாங்க, ஆமாங்கப்பா.
ஏடா உன் மேல கோவப்படுவனா?
சரிங்கப்பா.
ஏடா மனசாரா எனக்கு என்ன இத்தனை ஆண்டு காலமா என்னை அலங்கரிச்சுட்டு வர்ற, உன்னை அலங்கரிக்காம விட்டுருவோம்னாடா.
சரி.
அலங்கரிச்ச இப்ப கொஞ்சம் வருமானம் பத்த மாட்டேங்குது.
ஆமாங்கப்பா,
ஒன்னே கால் கோடிக்கு சொத்து வாங்கி கொடுத்துருக்கா வெத்தாளுக்கு, அது பத்த மாட்டேங்குதாம்மா.
ஆமாங்கப்பா, ஆமாங்க, ஆமாங்கப்பா.
இன்னும் பத்து கோடி ரூபாய் சொத்து வாங்கி தரணும்ப்பா.
சரிங்கப்பா, சரி சரி சரிங்க, சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், தொழிலையும் பெருக்கிடலாம். இந்த தொழிலுக்கு இன்னொரு தொழில் அமைக்கிறனப்பா, வியாபார தொழில்.
சரிங்க, சரிங்கப்பா, சரிங்கப்பா,
புரிஞ்சுதா? அதையும் கைப்பிடி பத்து பணம் மிச்சம் பண்ணி பேர் வாங்கி தர்றேன்.
சரிங்கப்பா, சரி சரிங்கப்பா.
இல்லத்துக்குள்ளார குழப்பமா நிக்கிறியே, பயப்படாத, உன் பக்கம்தான் நான்.
ஆமாங்கப்பா. சரி. ஆ சரிங்கப்பா.
போதுமா?
சரிங்க,
அதெல்லாம் ஏன்றதாங்க நியாயத்துக்கு புறமா நடக்காது.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரி
அதனால அவமா அபாண்டம் போட்டி பாக்குறாங்க, அதெல்லாம் நீ என் பொறுப்புல விடு, நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி சரி, போதுங்கப்பா.
போதுமா? இதெல்லாம் கூட வர்றேன் இரு.
சரிங்க.
எனக்கு இவ்வளவு காலமா மாலை வாங்கிட்டு வந்து போட்டேன், உனக்கு இப்ப மாலை தர்றேன்.
ஆமாங்க. சரிங்க.
இது ரோஜா மாலை தானே?
ஆமாங்க.
எல்லாத்துக்கும் முன்னாடி சத்தியமா இப்பவே உதற ஆரம்பிச்சது.
சரிங்க. ஆமாங்க,
கொண்டு போய் இல்லத்துல நான் விளையாண்டுட்டு இருக்கேன்ல, அங்க வெய்யி.
ஆமாங்கப்பா. சரிங்க, சரி சரிங்க,
இது வாடுறதுக்குள்ளார தொழிலை பெருக்கிறேன். சில சிக்கலுக்கு விட இங்க உடைக்க மாட்டேன், சில சிக்கலுக்கு விட கொடுத்துட்றேன்.
சரிங்க, சரிங்க, சரி
ஒன்றும் பயப்பட வேண்டாம், காரியமெல்லாம் நடக்கிற வரைக்கும் இது பூசை பண்ணு, அதுக்கப்புறம் எங்கிட்ட கொண்டு சேரு.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
போடு போ வரம்போ. ம், பெங்களூர் தட்டுற வேலைடா, பட்டம் தட்டுற வேலை உண்டா இல்லையா? அடியா நில குழஞ்சி என் பட்டியல வந்து நின்ன, தலைக்கு மேல சுமசேர்ந்து வந்து நின்ன, தொழில் எல்லாம் நட்டமாயி போச்சு, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு பயந்து வந்து என் பட்டியல் நின்று நின்னையாயா. நின்னதுக்கு இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சு, வருமானத்துக்கு உத்தரவு போட்டாச்சு, அள்ளி படி அளந்து போடலாம். தகுதிமானது முடிச்சுக்குவியா? ஓ, இன்னொரு ஆதாயம் தர.
தள்ளி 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 நீங்க
தயங்கி தயங்கி நிக்கிறான் பாரா.
தள்ளி தள்ளி.
ஐயா,
பேசுங்க, பதில் சொல்லுங்க சார். பேசுறது.
இந்த அக்கினி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்கிறிய. இல்ல மக்கள் இன்னைக்கு தத்தளிச்சு போட்டு தொழில் முறையும் இன்னைக்கு விண்ணம்பட்டு தலைக்கு மேல சுமை சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு தலை தப்புமா தப்போதான் வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? இந்த பாவத்துக்கு இருப்ப நான் இருக்கிற தகுதிமான இல்லை. இப்ப வந்ததுக்கு இன்னும் ஏழே நாளுக்குள்ள மாற்றம் தரனாயா? ஏழே நாளுக்குள்ள மாற்றம் கொடுத்து உன்ற சிக்கலுக்கு விட கொடுக்க வேண்டியது எம் பொறுப்பு. போதுமா? இன்னும் சில விஷயம்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது, அது வெளியே தெரிய வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். உன்ற வாசிக்க நான் வந்துடுறேன். போதுமா? கோட்டி கொடுத்து கொண்டாடி இந்த அப்படி பேர் வாங்கி தந்துடுறேன். ஓ, பயப்படாத, நீ நினைச்சபடி முடிச்சு தந்தார். சொத்து விற்கோனு, கடன் அடையோனு எல்லாம் வந்து ஒண்ணு சேர மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு பொன்னாளுங்க கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க, கல்யாணம் கையெழுத்து போட மாட்டேங்கிறான், கல்யாணமும் ஆக மாட்டேங்குது. இதுல இருந்து என்னதான் பண்றது அப்படின்னு வருந்தி வந்து நிக்குதுடா.
ஆமாம் ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாமப்பா. இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற தகுதிமா நில்லு, எல்லாரும் பங்கும் இல்லாம இப்ப கையெழுத்து நாலு கையெழுத்து ஆகணும்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
நாலு பேர்த்துல கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணி நிக்கிறாங்க.
சரி. ஆமாம் சாமி.
நீ உண்டான முயற்சி மட்டும் பண்ணு, சண்டைக்கு மட்டும் போயிடக்கூடாது. புரிஞ்சுதா? கோபத்தை விட்டுறாத.
சரி சாமி.
தன்னை போல கொண்டு கையெழுத்து போட வச்சு அவங்களுக்கு உண்டானது பண்ணி போடலாம் ஐயா.
சரி சாமி.
புரிஞ்சுதா? இன்னைக்கு வேற ஆளா நிக்கிற அப்படின்னு எடை போட்டு பாக்குறாங்க. ஆனா நீ மனசார செய்யணும் தான் நினைச்சிட்டு நிக்கிறியப்பா. உன் ரேட்டுக்கு நான் கூட வந்து நிற்பேன். தகுதி மாநில நீ நினைச்சபடியே முடிச்சு உன்னையும் காப்பாத்தி உன்னோட பட்டியும் காப்பாத்தி பேர் வாங்கி தந்தேனப்பா. போ, கைக்குள்ள தரம் போட்டு தரணும். ம்.
வாங்க, வாங்க.